அன்பாலே அழகாகும் வீடு.
அர்ஜுன்,
என்னாச்சுங்க? எதுக்கு டிஃபனை கீழே போட்டீங்க? அப்பாவா?
அர்ஜுன், அர்ஜுன், இத்தனை நாள் எங்க போயிருந்த அர்ஜுன்? என்னையும் நம்ம பிள்ளையும் பார்க்க வராம இத்தனை நாள் எங்கடா போயிருந்த? என்னவரு போன ஒரு ஆளை காணோம். கதவை திறந்து சாப்பாடு வாங்குறதுக்கு இவ்வளோ நேரம் ஆக போகுது. என்ன பண்ணிட்டு இருக்காரு? போய் பார்ப்போம். அக்கா, பாத்தியாக்கா அந்த அர்ஜுன? ஆமாட்டி, எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கேன் பாத்தியா? அவனை நான் சாதாரண மேடை போட்டேன்டி. ஆனா இவன் எவ்வளோ பெரிய வேலையை பார்த்து வச்சிருக்கான் பாத்தியா? அவன் வாழ்க்கையில நம்ம ஏதாவது செஞ்சு ஒரு குட்டையை குழப்புவோன்னு பார்த்தா அவனே அவனுக்கு ஆப்பு வச்சிருக்கான். ஏதாவது ஒரு காரணம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு கிடந்தேன். கடவுளா பார்த்து ஒரு காரணத்தை அனுப்பிச்சு வச்சிருக்காரு. அவர் கோடு போட்டா நான் ரோடு போட்டுற மாட்டேன். இருட்டி சரியான நேரத்தில் உள்ள பூந்து குட்டையை குழப்பி விடுவோம். ம் ஆமாக்கா, இப்போ நம்ம போனோன்னா நம்ம மேலே பழிய தூக்கி போட்டுருவான் அந்த அர்ஜுன். அர்ஜுன் சரியான ஆள். அதனால நீ சொல்கிற மாதிரி சரியான நேரத்தில் உள்ள பூந்து குட்டையை குழப்பணும். ம்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க யாரு? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல.
என்னாச்சு மாமா? ஓ, இவ தான் உன்னோட ரெண்டாவது பொண்டாட்டியா? அதான் என்னை தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறியா அர்ஜுன்? என்னது ரெண்டாவது பொண்டாட்டியா? என்ன உளறீங்க? என்ன மாமா இங்க நடக்குது? அந்த பொண்ணு என்னடானா உங்களுக்கு நான் ரெண்டாவது பொண்டாட்டியான்னு கேக்குது. நீங்க அமைதியா நின்றுட்டு இருக்கீங்க.
அதான் கௌரி, எனக்கும் ஒண்ணுமே புரியல.
அப்பா, இவங்க யாருப்பா? யாரு யார் இந்த பையன்? என்ன மாமா, என்ன மாமா இதெல்லாம்? இந்த பையன் பார்க்க உங்களை மாதிரி இருக்கான், உங்களை அப்பான்னு கூப்பிடுறான். என்ன மாமா நடக்குது?
ஏய் கௌரி, கௌரி பதட்டப்படாத. உன் நிலைமையில தான் இப்ப நானும் இருக்கேன். எனக்கும் இங்க என்ன நடக்குதுன்னு புரியல. சத்தியமா இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியல. அவ என்ன சொல்றானோ எனக்கு புரியல.
ஏட்டி, இப்ப போனா சரியா இருக்கும், வா. ம் சரிக்கா. சொல்லுங்க மாமா, வாய் திறந்து சொல்லுங்க, இங்க என்ன நடக்குது? என்னடி வாய்க்கு வாய் மாமா மாமான்னு சொல்லிட்டு இருக்க? அவன் என்னோட புருஷன்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க வந்ததுல இருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் தான் உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல. பேசாம இங்க இருந்து போயிருங்க. தேவையில்லாத சங்கடத்தை உருவாக்காதீங்க.
வா அர்ஜுன், நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்ன நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? நீங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்றேன். தோ என் பக்கத்துல நிக்கிறாளே, இவ தான் என் பொண்டாட்டி. நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண என் பொண்டாட்டி இவ தான். நீங்க யாரோ நினைச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற ஆள் நான் கிடையாது. ப்ளீஸ் தயவு செஞ்சு வெளியில போங்க.
என்னைய தெரியலன்னு சொல்றல, பரவாயில்ல, என் மேல ஏதோ கோவமா இருக்க. ஆனா நம்ம பிள்ளை என்னடா பண்ணுச்சு? தயவு செஞ்சு அவனுக்காவது நம்ம வீட்டுக்கு வா அர்ஜுன்.
திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க யாருன்னு தெரியாது எனக்கு.
ஓ, ரொம்ப நல்லா இருக்கு அர்ஜுன்.
அண்ணி, நீங்க எப்படிங்க?
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையில விளையாண்டுருக்க அர்ஜுன். அக்கா, இந்த மாதிரி கேடு கெட்டவங்கிட்ட எல்லாம் என்ன பேச்சு? வாக்கா, போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
இப்பதான் புரியுது. இவ்வளோ நேரம் என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தேன். இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் நீங்க தானா? இந்த பொண்ணை என்கிட்ட இந்த மாதிரி பேச சொல்லி அனுப்பிச்சது நீங்க தானே? ஏ அருணா, இதெல்லாம் உன் வேலை தானே?
என்னடா அர்ஜுன், என்ன பேசிட்டு இருக்க நீ? அது வேற ஒன்றும் இல்லக்கா, அவன் குட்டு வெளிப்பட்டுருச்சுல, அதான் பழிய தூக்கி நம்ம மேல போடுறான். நீ பேசு அர்ஜுன், நீ பேசு. நான் தான் இந்த பொண்ணை செட் பண்ணி உன்கிட்ட இப்படி பேச சொன்னேன்னு நீ பேசு. ஆனா இந்த பையனுக்கு நீ என்ன சொல்ல போற? அச்சு பேசலாம பெத்து வச்சிருக்கே, இவன் உன் பையன் இல்லைன்னு சொல்ல போறியா? அது எப்படி இருக்கும் தெரியுமா? முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதையா இருக்கும். இப்ப என்ன சொல்ல போற அர்ஜுன்? இதுவும் நாங்க தான் பண்ணணும்னு சொல்ல போறியா?
அண்ணி, தேவையில்லாம என்னோட வாழ்க்கையில விளையாடாதீங்க.
ஆளாளுக்கு மாத்தி மாத்தி என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. இங்க என்னதான் நடக்குது? அர்ஜுன், இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ உன் பேரிலே நிக்கிறல. ஏன் அர்ஜுன், என் மேல உனக்கு அவ்வளோ கோவமா? எவ்வளோ கோவம் இருந்தாலும் திட்டி தீத்துரு, இல்லைன்னா நாலு அடி கூட அடிச்சுக்கோ. அதுக்காக என்னை யாருன்னே தெரியாத மாதிரி நடிக்காத அர்ஜுன்.
வெல்டன், ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு சிறந்த ஆக்டிங்கான அவார்டு காத்துட்டு இருக்கு. நானே அதை ரெக்கமெண்ட் பண்ணி உங்களுக்கு வாங்கி தரேன். நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ இடத்த காலி பண்றீங்களா?
சபாஷ் சபாஷ் அர்ஜுன், சிறந்த ஆக்டிங்கான அவார்டு இந்த பொண்ணுக்கு கிடையாது, உனக்கு தான். நீ தாண்டா இவ்வளோ பெரிய வேலையை பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நல்லவன் மாதிரி பேசிட்டு இருக்க. நீ சாதாரணமாக ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையில விளையாண்டுருக்க. அதை இந்த பொண்ணுங்க வேணா பொறுத்துக்கலாம், ஆனால் நான் சும்மா விட மாட்டேன். ஆமாம், இதை பெரிய விஷயமாக்கணும். உனக்கு கிடைக்கிற தண்டனை தான் இனிமே உன்ன மாதிரி பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுக்கிறவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும்.
சூப்பர் அண்ணி, சூப்பர்.
என்னடா சூப்பர்? என்ன சூப்பர்? நீ தான் என் புருஷங்கிறதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. இப்போ உன்னால என்ன பண்ண முடியும்?
நீ இப்போ வேணா நடிக்கலாம், ஆனா நான் காட்ட போற ஆதாரத்தினால சத்தியமா உன்னால என்கிட்ட நடிக்க முடியாது. உன்கிட்ட ஆதாரம் இருக்கா? ஆமா, நானும் இவனும் லவ் பண்ணி சர்ச்சில் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அக்கா, இவங்களை பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கூட்டிட்டு போவோம். அவர் கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு தீர்ப்பு சொல்வார். ம் சரி அருணா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. நான் அவனோட அண்ணி தான், அவனோட சொந்த அண்ணனோட பொண்டாட்டி. அப்படிங்களா? உனக்கு நான் கண்டிப்பாக நியாயம் வாங்கி தருவேன். நீ எங்கள் ஊருக்கு எங்கள் கூட வா. உன் ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு உன் பெட்டி படிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு வா. இனிமே நீ எங்கள் வீட்டில் தான் தங்க போகிற, அர்ஜுனோட பொண்டாட்டியா. இப்போ யார் யாரோ அர்ஜுனோட பொண்டாட்டின்னு சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கவங்கலாம் நாளைக்கு வெளியில் போயிடுவாங்க. அதுக்கு நான் பொறுப்பு. உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஏமாத்துனதும் இல்லாமல் உனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துட்டு இப்போ இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். நீ கவலைப்படாத, கண்டிப்பாக நியாயம் உனக்கு தான் கிடைக்கும். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக எங்கள் பஞ்சாயத்து தலைவர் உனக்கு தான் தீர்ப்பு சொல்வார். ரொம்ப நன்றிங்க. சரி வா எங்க கூட.
ஆமா அண்ணி, நீங்க சொல்றதா கரெக்ட். இதுக்கான தீர்ப்பு நம்ம பஞ்சாயத்து தலைவரால தான் கொடுக்க முடியும். நியாயம் யார் பக்கம் இருக்கோ தீர்ப்பும் அவங்க பக்கம் தான் சாதகமா அமையும். நீங்க எவ்வளவு பெரிய ஆதாரத்தை வேணாலும் கொண்டுட்டு வாங்க. நான் தப்பு செஞ்சாதானே நான் பயப்படணும். நான் எந்த வித தப்பும் செய்யல, அது எனக்கு தெரியும்.
ரொம்ப நடிக்காத அர்ஜுன். என்ன பேசுறதா இருந்தாலும் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லு. அவர் சொல்லுவாரு தீர்ப்பு யார் பக்கம் இருக்குன்னு. நீ சொல்லக்கூடாது அதெல்லாம். நீ தைரியமான ஆளா இருந்தா இப்பவே என் கூட வா. உன் வீர வசனத்தெல்லாம் அங்க பேசு. ம் வா என் கூட.
எனக்கு எந்தவித பயம் இல்லை அண்ணி, வாங்க போலாம். கௌரி, நீ கவலைப்படாத. இங்க நடக்கிறது எதுவும் உண்மை கிடையாது. நீ என்னை நம்புறல, என் கூட வா. இவங்க சொல்றது எல்லாம் பொய்ன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன்.
சரிங்க மாமா. டேய், எது பேசினாலும் பஞ்சாயத்துல பேசு. ம் வா என் கூட. இத்தனை நாளா என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல. நான் சத்தியமா வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்ட. கண்டிப்பா பஞ்சாயத்துல எனக்கு தான் தீர்ப்பு கிடைக்கும். அப்போ உன்னால ஒன்றும் செய்ய முடியாது. என் புருஷன் எனக்கு மட்டும்தான்.
கூலிங் கிளாஸ், அம்பர்லாலாம் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் சார்ஜர் எடுத்து வச்சாச்சு. அடுத்து அயன் பண்ண ஷர்ட்டும் பேண்ட்டும் மட்டும் உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சாச்சுன்னா பேக்கிங் பண்ணியாச்சு. ஈவினிங் ட்ரெயினுக்கு கிளம்ப கரெக்டாக இருக்கும் டைமு.
ஹாய்டா மாமா.
வாங்க மேடம்.
எங்க கிளம்பிட்ட?
எங்க கிளம்பிட்டியாவா? ஊருக்கு தான்.
என்னடா அதுக்குள்ள கிளம்புற? டே ஜான், ஏன் இவ்வளோ சீக்கிரமா போற? இன்னும் 2-3 நாள் லீவ் கேட்டு என் கூட இருக்கலாம்ல.
<laughs> அதுக்கு வாய்ப்பே இல்லை ராசாத்தி, நான் போய் தான் ஆகணும். நெக்ஸ்ட் டைம் லீவ் கிடைக்கும் போது கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருக்கேன்ல.
ப்ளீஸ் ஜான், இன்னும் 2 டேஸ் மட்டும் என் கூட இரு. ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? உன்னை விட்டு என்னால் இருக்க முடியல ஜான்.
எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. <laughs> என்ன பண்றது, போய் தானே ஆகணும். ஏன்டி இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருக்க?
போ, நான் சொல்லியும் நீ கிளம்புறேன்னு சொல்றல, நான் உன் கூட பேச மாட்டேன்.
ஓ, மேடம்க்கு அவ்வளோ தைரியமா? என் கூட பேச மாட்டீங்களா?
ஆமா, நீ தான் நான் முக்கியம் இல்லை, உன் வேலை தான் முக்கியம்னு கிளம்புறல, அப்புறம் என்ன?
அடி பாவி, நீ தான் முக்கியம்னு என் வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன். இதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேண்டாமா எனக்கு யார் முக்கியம்னு?
அப்புறம் எதுக்கு போறேன் போறேன்னு சொல்ற?
அட இது நல்லா இருக்கே, அதுக்காக உன் கூடயே இருக்க முடியுமா? சும்மாவே நம்ம லவ்வுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாம புலம்பிட்டு இருக்கோம். இதுல நான் வேலை இல்லாம இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். இதோ ஒரு சாக்கா சொல்லி உங்க அப்பா எனக்கு உன்னை தரமாட்டாங்க. அதான் சொல்றேன், நான் பொறுப்பா இருந்தா தானே உன் அப்பாவுக்கு என்னை பிடிக்கும்.
ஜான், நீயும் அர்ஜுன் மாதிரி ஆர்மி விட்டுட்டு வந்துரு. நம்ம ஊரில் வேற ஏதாவது வேலை பார்த்துக்கலாம். ப்ளீஸ்டா.
ஆர்மி விட்டுட்டு வர்றதெல்லாம் அவ்வளோ சாதாரணம் கிடையாதுமா. ஒன்று ஆர்மிலேருந்து வெளியில வரணும்னா நான் ரிட்டையர் ஆயிருக்கணும், இல்லைன்னா அதில் ஏதாவது சாதிச்சிருக்கணும். அப்படின்னா தான் நான் வர முடியும். நானே இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன், அதுக்குள்ளே எப்படி என்னை விடுவாங்க? அது மட்டும் இல்லை, உன் அளவுக்கு என் வேலையை நான் நேசிக்கிறேன். கண்டிப்பாக என்னோட வேலையில இருந்து ஏதாவது நான் ஒன்று சாதிக்கணும். அதுவும் தனியாக நின்று போராடணும். அதுதான் என்னோட லட்சியம். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் சோலோவாக நானே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். அத்தனை எனிமீஸும் நானே கில் பண்ணணும். ஏதாவது அச்சீவ் பண்ணணும் ஜனனி, அதுதான் என்னோட எய்ம்.
புரியுது ஜான், உன்னோட எய்முக்கு நான் கண்டிப்பாக தடையாக இருக்க மாட்டேன். நீ சொன்ன மாதிரி தான் நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேனோ அதே மாதிரி உன்னோட ஆசைகளும் நான் லவ் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் அதுக்கு தடையாக இருக்க மாட்டேன். சரி, போயிட்டு ஃபோன் பண்ணு, சரியா? அடிக்கடி ஃபோன் பண்ணு, அடிக்கடி வந்துட்டு போ. சீக்கிரமாக என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
கண்டிப்பாக உன்கிட்ட பேசாமல் என்னால் மட்டும் இருக்க முடியுமா என்ன? டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் உனக்கு கால் பண்ணுறேன், சரியா?
I miss you.
I miss you so much.
Janani.
Janani, அந்த பெரியம்மா.
என்ன பெரியம்மா, இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? இல்ல, ஜான் ஊருக்கு கிளம்புறாராம், அதான்.
அதாம்மா, நான் அயன் பாக்ஸ் கேட்டேன், அயன் பாக்ஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. வேற ஒன்றும் இல்லைம்மா.
ஓ சரி சரி. நீ என்னப்பா, இன்னும் 2 நாள் இருந்துட்டு போலாம்ல?
இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நெக்ஸ்ட் டைம் லீவ் கிடைக்கும் போது கண்டிப்பா வரேன்.
ம் சரிப்பா.
மா, அம்மா.
இன்பா அண்ணா ஏன் இப்படி வராரு? என்ன இன்பா, என்னாச்சு?
அம்மா, நம்ம அர்ஜுன் சுத்தி பார்க்கலான்னு போயிருந்தேன்லம்மா.
ஆமாப்பா, என்னாச்சு? ஏதாவது அர்ஜுனுக்கு பிரச்சனையா?
இல்லம்மா, நம்ம அர்ஜுன் அந்த ஊர்ல யாரோ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டானாமா. இப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அது பார்க்க நம்ம அர்ஜுன் மாதிரி இருக்கானாமா.
இல்ல இன்பா, அது உண்மையா இருக்காது.
ஆமாம்மா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையான தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த பையனோட டிஎன்ஏவும் நம்ம அர்ஜுனோட டிஎன்ஏவும் எடுத்து செக் பண்ண போயிருக்காங்க. ரிசல்ட் வந்தாதாம்மா தெரியும் யார் சொல்றது பொய்ன்னு. பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்கம்மா, வாங்க உங்களை கூப்பிடுறாங்க.
வா போவோம்.